இன்றைக்கு நாங்கள் வந்து
கதைக்கிற எல்லா உறவுகளும் எங்களை நல்ல பெருசா தான் பார்க்கிறோம். நான் கேட்கக்குள்ள சில உலக எனக்கு அழுக கூடி வந்துடும்.
முயற்சியாலையும் எந்த முயற்சியும் தான் தரவின்ற முயற்சியும் தான் முயற்சியால இன்றைக்கு இப்படி வந்திருக்காங்க. இரவு சாப்பாடு இரவு படுக்க 11 12 ஆக முடிய 4 மணிக்கு கிளம்போடும். காலமா சாப்பாடு செய்ய.
அது காய் உறவுகளே
ஹாய் மக்களே, இன்றைக்கு நாங்கள் வந்து மணக்காட்டில ஒரு மணல் கும்பியில வந்து நிற்கிறோம். இப்படியே வந்து நாங்கள் இன்றைக்கு என்ன கதைக்க போறோம்னு சொன்னா நோமலா என்னன்னு சொல்றது, எங்கண்ட வாழ்க்கை. ஓ ஓகே, எங்கண்ட வாழ்க்கை, நாங்கள் எங்கே இருக்கிறோம், எப்போ திருமணம் செய்த நாங்கள், என்ன மாதிரி எப்படி வந்த நாங்கள், இன்றைக்கு எப்படி இருக்கிறோம், சுமார் சிம்பிளா 16 வருஷ வாழ்க்கை 16 நிமிஷத்துல கதைச்சு முடிக்க போறோம்.
முடிக்க போறோம். அதோட வந்து இந்த நிக்கிற அழகான காட்சியை இருக்கா சொல்லுங்க.
இந்த பாருங்கோ,
இந்த எப்படி உங்களுக்கே தெரியுது எப்படி அழகா இருக்குன்னு சொல்லி.
ஒரு சவுக்கங்காடு பார்த்தீங்களா எப்படி இருக்கு. இந்த மணல் தரையை பார்க்க ஒரு ஆசையா இருக்கு.
மணல் வந்து ஒரு பெரிய ஒரு ஒரு என்ன சொல்றது, சவுக்கங்காட்டுல தான் இந்த மணல்.
என்ன
இது மணற்காடு.
மணல் காடு.
மணற்காடு பாத்தீங்களா என்ன அழகா இருக்குன்னு சொல்லி. இதுலதான் வீடுகள் எல்லாம் கட்டுறதுக்கு மணல்கள் கொண்டு இருக்கு.
ஓ மண் அதெல்லாம் அரசாங்க பொமிச்சோடான் மண் எடுக்கலாம்.
பொமிட்டோட
சும்மா எல்லாரும் இங்கே மண் எடுக்கிறாது.
எடுக்கிறாங்க.
மணலுக்கு இதுதான் மணல், பூச்சிக்கெல்லாம் இந்த நல்ல தரமான மணல்.
சூப்பரா இருக்கு. எனக்கு இந்த மண் அள்ளி பார்க்கவே நல்ல ஆசையா இருக்கு. பாத்தீங்களா, எனக்கு பிடிக்கும் நல்லா.
இதெல்லாம் டிராக்டருக்கு இப்போ நியாயமான விலை.
அதை விட அங்கால ரெண்டு பேரும் சின்ன ரெண்டு பேரும் அங்க அப்படியே ஆடிக்கொண்டிருக்கணும்.
இப்போ வந்து நீங்கள் எங்கே யூடியூப் சேனல் எல்லாம் மாதிரியா பார்க்குற நீங்கள் எல்லாம் பார்ப்பீங்க.
பாக்குறீங்க.
ரைட், நீங்கள் பார்க்குறீங்க.
இன்னும் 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 உங்களோட உறவினர் எல்லாருக்கும் நீங்கள் நினைச்சால் எல்லாத்தையும் எங்களை முன்னுக்கு கொண்டு வரலாம். கண்டிப்பா கொண்டு வாங்க.
நாங்கள் உங்கள்ட்ட எந்த உதவியும் கேட்கறது இல்லையா, கேட்குறது எங்களை நீங்கள் எல்லாம் ஆதரிங்கோ.
எங்களை நீங்க வீடியோ பார்த்து இன்னும் இன்னும் எல்லோருக்கும் ஷேர் பண்ணி எல்லாருக்கும் சொல்லுங்க. இப்படி இப்படி இவன் வீடியோ பார்த்தா நல்லா இருக்கும்னு சொல்லி எல்லாரும் சொல்றீங்களா, எங்களுக்கு சந்தோஷம்.
எல்லாரும் சொல்லுங்க, அடுத்தடுத்து நல்லா நல்லா வாழ்த்துறீங்க, நல்லா சொல்றீங்க.
உண்மையா நாங்கள் கதைக்கிற எல்லா உறவுகளும் எங்களை நல்ல பெருசா தான் பார்க்கிறோம். நான் கேட்கக்குள்ள சில உலக எனக்கு அழுக கூடி வந்துடும். அப்படியெல்லாம் எங்களை கவர்றீங்க. இன்னும் கவரணும் மட்டும் தான் நாங்கள் உங்களுக்கு இப்படியான இடங்களை எல்லாம் காட்டுறதுக்காக நாங்கள் உங்களுக்கு வந்திருக்கிறோம் இங்க தயாராக. அதனால இவர் சொன்னார் ஒரு சின்ன ஒரு எங்கட நாங்க
இப்போ நான் இவாக்கு வேணாம், அப்படி நான் இவாக்கு வந்து என்னத்தை பற்றி கதைக்க போறேன்னு சொல்லி கூட நான் சொல்லல. நான் சொன்னேன் வாங்கோ, அது டக்குன்னு ஒரு முடிவை போடணும், டக்குன்னு ஒரு யோசனை வந்து ரைட்.
அவர் சொல்லல. இவர் சொன்னார் என்னத்தை நீங்க கதைக்க போறீங்களான்னு கேட்க, அது நான் கதைக்கிறேன் வாங்கன்னு சொன்னார். அப்ப நான் என்ன எனக்கு சொல்லி தந்தா நான் கதைக்கலாம்னு சொல்ல அவர் சொன்னார் அப்படி இல்லை தான் கதை கேட்கல நீங்களும் சொல்லுங்க. பின்ன சரி ஓகே எனக்கும் பின்ன சரி வாங்கோ, ஏதோ நீங்கள் நான் நினைக்கிறீங்க வாங்கோ கதைங்கன்னு சொல்லிட்டு ஆளை கூட்டிக்கணும் வந்தாச்சு.
இப்போ நாங்கள் வந்து என்ன கதைக்க போறோம்னா வாழ்க்கையை பற்றி நாங்கள் வந்து 2008ஆம் ஆண்டு 3ஆம் மாதம் 30ஆம் திகதி
திருமணம் செய்து
திருமணம் செய்தாங்க. நாங்கள் வந்து லவ் மேரேஜ். சரியா? இப்படியே அந்த ஒரு வயசுல ஓகே விளையாடுங்கோ, அந்த ஒரு இருங்கோ, அந்த அப்படியே நாங்கள் திருமணம் செய்து பேருந்து என்ன செய்தோம்னு சொன்னால் அப்படியே அந்த நேரம் பயங்கர கஷ்டமா இருந்து வளர்ந்து ஓமையா ரைட் திருமணம் செய்து அப்படியே கஷ்டமாக இருந்து நாங்கள் வளர்ந்து வந்து அப்படியே 2009ஆம் ஆண்டுங்கிற மூத்தவ பிறந்தா. கட்டின காலத்தில் ஒரு வீடு இல்லை, ஒரு வாடகை வீட்டில் போயிருந்து, என்ன முதலாவது வீடு ஒரு வாடகை வீட்டில் போயிருந்து கஷ்டப்பட்டு அங்கேயும் வந்து தெரியும் தானே வாடகை வீடு என்றால் வந்து அப்படி இப்படி என்று இன்னும் ஒரு வீட்டை போய் சொந்தக்கார வீடு தந்தாங்க. இப்போ இந்த அங்கேயும் போய் அந்த வீட்டில் ஒரு 2-3 வருஷம் இருந்து
அதுக்கு முன்னாடி நாங்கள் அந்த வீட்டுக்கு போவேக்குள்ள ஒரு சின்ன ஒரு பானையும் ஒரு சோறாக்கி சும்மா அந்த டைமுக்கு சாப்பிடுவோம்னு சொல்லி ஒரு சின்ன ஒரு பானையும்
2 ரப்பர் ஜோக்கும் ஒரு சின்ன பானையும் 2 உடுப்பு
2 ரப்பர் ஜோக்கு தான், சில்வர் ஜோக்கு கூடி வாங்குறதுக்கு எங்கள்கிட்ட வசதி இல்லை. ரெண்டே ரெண்டு ரப்பர் ஜோக்கில் தான் இப்படியே போனாங்க. அப்படி போய் 3 கல் எடுத்து எங்கே போனாலும் ஒரு 3 கல் எடுத்தோம்னு சொன்னால் அந்த டைமுக்கு சமைச்சு ஒரு சோறு சாப்பிட்றதான் ஒரு நேரம் தான் சமையல்.
ஒரு நேரம் சமைச்சு
அதை விட நாங்கள் கடையில் எல்லாம் வாங்கி சாப்பிட்றதுக்கெல்லாம் எங்கள்கிட்ட அப்படியான வசதி இல்லை.
அப்போக்கு வந்து நான் வேலைக்கு போகிறது.
6000 ரூபா தான் இவருடைய சம்பளமே அந்த காலம்.
அப்போ அந்த சம்பளத்தை வச்சு உண்மையாகவே இவ்வளோ கஷ்டப்பட்டு சொல்லி இல்லாத கஷ்டம் அப்படியே கஷ்டப்பட்டு வந்து வந்து ஓராவது வீடு மாறி ரெண்டாவது வீடு மாறி இப்போ இந்த மூன்றாவது வீடு மாறி இருக்க ஒரு வீட்டு திட்டம்.
அது வந்து அவாக்கு மூத்தவாக்கு 7 வயசுல அந்த குறிப்பில் சொன்னவிய சாதகப்படி உங்களுக்கு 7 வயசுல வீட்டு திட்ட வீடு வந்து உங்களுக்கு அமையும் என்று சொன்ன மாதிரிக்கு எங்களுக்கு ஒரு வீட்டு திட்டம் ஒன்று வந்துச்சு.
7 வயசு ஒரு வீட்டு திட்டம் பெறும். அந்த கேப்பில் எங்களை ரெண்டாவது மகளும் பிறந்துட்டா,
அந்த கேப்பில் ரெண்டாவது மகளும் பிறந்துட்டு அவக்கு சரியா 2.5 வயசு அந்த டைம்.
2.5 வயசு. அப்போ வீட்டு திட்டம் கட்டணும், வளர்க்கணும், காசு இல்லை.
அதுல வந்து நாங்கள் ஒரு அப்பேக்குள்ள நாங்கள் அந்த அவ பிறந்த டைம் வந்து நாங்கள் ஒரு கோழி வந்து ஒரு 1000த்துக்கு கிட்டே ஒரு நான் என்ன சொல்றேன் முட்டை கோழி
நாங்கள் மிருக வைத்தியசாலை ஊடாக, அரசாங்க மிருக வைத்தியசாலை ஊடாக இந்த எலெக்ஷன் டைம் வரல மினிஸ்ட்ரியால் எங்களுக்கு ஒரு செல்வாக்க நாங்கள் கொஞ்சம் கட்டித்தனமாக கோழிகள் எல்லாம் வளர்த்து விற்று, நான் வேலையை போய் தான் சாப்பாடெல்லாம் போட்டு எல்லாம் வளர்த்து விற்று அப்படி ஒரு பயங்கர கஷ்டப்பட்டு அப்படியே
கஷ்டப்பட்டு இவர் வேலைக்கு போயிடுவார். நான் தான் அந்த முட்டையில எல்லாத்தையும் பொறுக்கி அந்த டைமுக்கு போய் விடிய வேலை கொழும்பி 4:30 மணிக்கு சாப்பாடு எல்லாம் போட்டு போனாருன்னு சொன்னா இப்போ இந்த மதியம் வந்து நாங்கள் அந்த கோழி வந்து முட்டையை உடைச்சு குடிச்சிடும்.
அந்த நேரம் முட்டையெல்லாம் எடுக்கணும்.
அதனால அந்த இடையில வந்து முட்டையை எடுத்து நாங்கள் அந்த டைம்ல அந்த முட்டையை கழுவி எல்லாம் செய்து சரியான அப்படி இருந்தும் அந்த டைம் எனக்கு அந்த ஒரு மழை டைம் ஏதோ கார்த்திகை மாசம் என்னவோ முட்டையை பொறுக்கிட்டு நான் வெளியில வாளியோட வரைக்குள்ள இந்த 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 தலையில வந்து இப்படி மூவப்பால நெத்தியில இல்லை இந்த தலைக்குள்ளால இருக்குது பெட்டுசா எனக்கு வெட்டி அதுல 7 தையல் போட்டது.
பிள்ளைகளோட இருந்து எல்லாம் பார்த்து சமைச்சு எல்லாம் முட்டையில தகரம் பெருசாக வெட்டிட்டு அந்த இதோடையும் வேலை லீவ் எடுக்கிறார். நான் இந்த வேலையை போயிடுவேன். இப்போ எந்தும் அதுக்கு
அவ்வளவு கண்ணெல்லாம் வெளி இவ்விடத்துல வெட்டினதால எனக்கு கண்ணெல்லாம் வெளி. இப்போ இவர் டக்குன்னு வேலையாள டக்குன்னு இவரை கோல் பண்ணி அப்போக்குள்ள ஒரு போன் கூடி இல்லை, ஒரு பெரிய போன் கூடி இல்லை.
அப்படி இருந்தும் குட்டி போனுங்கள்லாம் மாறி மாறி இவருக்கு நான் அடிக்கிறேன்னு சொன்னா ஒரே ஒரு சின்ன போன் தான் இருந்தது. இவருக்கு அடிக்கிறேன்டா இவருடைய முதலாளிக்கு தான் அடிக்க வேணும். நாங்கள் வேலை எந்த வேலைக்கு போனா இவர் எல்லா வேலையும் செய்வார்.
நான் செய்யாத வேலையில் எல்லா வேலையும்
மேசன் வேலை செய்வார். ஸ்டால்ல இவர் வந்து குழாய்க்கிணறுகள் இடிச்சு அந்த சரியா அந்த கம்பி முப்பத்தான் அந்த குழாய்க்கிணறு இடிக்கிறதுக்கு பெரிய பெரிய ஆயுதங்கள் மிஷின்கள் எல்லாம் வந்திருக்குது.
மிஷின் இருக்கு. முதல்ல நாங்கள் கையால் அடிக்க போகிறோம், குழாய்க்கு அடிக்க போகிறது, மேசம் வேலைக்கு போனான், பேக்கரி வேலைக்கு போனான். பேக்கரி வேலையெல்லாம் காலமே மத்தியானம் 12 மணிக்கு போனால் அடுத்த நாள் பின்னேரம் 2 மணி ஆகும் வந்து படுக்க.
வந்து படுக்கிற டைம் இவர் ஸ்டார்ட்ல அதை இப்ப கல்யாணம் செய்யறதுக்கு முன்னம் வேலையில இருந்து அவர் சொல்லி கொண்டிருக்கிறார்.
எல்லாம் எல்லாம் பார்த்து பார்த்து
அதுக்கு பிறகு வந்து குழாய்க்கிணறு வந்து நான் கல்யாணம் செய்ததுக்கு பிறகு குழாய்க்கிணறு அடிக்க விடுறது இல்லை நான். அதுக்கு பிறகு பந்தல் வந்து அந்த மணப்பந்தலுக்கு
மணப்பந்தல்ல வேலை செய்து, அது நெல்லியடியில் யாருக்கும் தெரியும் ஆனந்த் மணப்பந்தல்னா அது ஒரு பிரபலியமான பந்தல். அங்கே நான் 13 வருஷம் நல்ல சப்போர்ட்டாக இருந்தவர்.
ஆனா அங்கேயும் நல்லா நல்லா சப்போர்ட்டா இருந்த
நான் 13 வருஷம் அங்கே வேலை செய்தேன். இன்றைக்கும் போனால் வேலை என்றால் ஓ மட்டும் தருவாங்க, பிரச்சனை இல்லை. அப்படியான இடத்துல வேலை செய்தேன் நான்.
அப்படி நல்ல ஒரு
அப்படியே வேலை செய்து கொண்டு வந்து வீட்டு திட்டம் வந்தது 2000
இல்ல. அதுக்கு பிறகு பந்தல் எல்லாம் விட்டதுக்கு பிறகு இடைக்கிட பந்தல் ஓட்டங்கள் இல்லைன்னு சொன்னா எங்களுக்கு வந்து வருமானங்கள் காணாது. அதனால டக்குன்னு இவர் மேசன் வேலைகளுக்கு போவார். வேலையில
மேசம் வேலைக்கு போய் கொண்டு கேட்பேன். இந்த பக்கத்தில் ஒரு ஆள் சொன்னாடே, இந்த மேசம் வேலை போய் சாப்பிட்றியா, நீ வந்து இந்த கோயில வேலை என்னோட பழகன்னு சொல்லி, எனக்கு அடியும் தெரியாது தலையும் தெரியாத ஒரு தொழிலில் போய் பழகி ஒரு குறிப்பிட்ட காலத்தில் நான் தனியாக தொழில் செய்யக்கூடிய பழகி அந்த இடத்துலயே நான் ஒரு நல்ல தொழில் செய்ய ஒரு தகுதியிலே இருந்தேன்.
இப்ப கடைசியா வந்து இவர் அந்த பொயில வேலைய வரமாட்டாம வீட்டுக்கு என்னன்னு சொல்றது, இப்ப நாங்கள் வந்து இப்ப தனித்தொழில் ஆரம்பிக்க வழிகிட்ட அப்புறம் இவர் நிக்க வழிகிட அவ சொன்னவ நிக்காத வான்னு சொல்லி என்ன அந்த இவர் வந்து எல்லாம் பழகி எல்லாம் அப்படியே விட்டுட்டாருன்னு சொன்னா அங்கேயும் ஓகே நல்ல சம்பளம் எல்லாமே இவருக்கு நல்ல ஒரு சப்போர்ட்டா தான் பண்ணி காத்து காத்து எல்லாம் அடிக்குது.
ஓ அப்படி நான் அந்த தொழில் நல்லா பழகி பேருந்து நாங்கள் 2 பேரும் இடையில வீடு கட்டி கொண்டிருக்க காசு காணும்
அதுக்கு பிறகு இல்ல, அதுக்கு இப்ப இவர் வந்து பொயில வேலையெல்லாம் செய்ததுக்கு பிறகு நான் வந்து ஒரு
சமையலோட
சாமி எங்களை வீட்டுக்கிட்ட வந்துடுது. அப்போ உங்களுக்கு கையில காசும் இல்லை, ஒன்றுமே இல்லை. அப்ப அந்த 7.75 லட்சம் ரூபா அதுவும் திட்டம் திட்டமா 50 லட்சம், ஸோ 50,000
50,000 தருவான், 1 லட்சம் தருவான். அத்திவரம் கட்டி கட்டினா 75,000 இது கட்டி முடியலன்னு தரமாட்ட ஒரு காசு. அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக தருவாங்க. குறிப்பிட்ட நாளில் குறிப்பிட்ட தேதியில கட்டி கட்டி முடிப்போம் வந்து நாங்கள் ஜிஎஸ்எட் எல்லாம் அக்ரிமெண்ட் சைன் வச்சுட்டோம். வந்து லைனாக பார்த்து பேசுவேன், என்ன செய்யலை செய்யலை செய்யலை.
செய்யலையாண்டா. ஆனா இன்றைக்கு யார் பார்த்தாலும் சொல்லினோம் அது வீட்டு திட்டத்துக்கு தந்த வீடு இல்லையான்னு சொல்லி எங்களுடைய அந்த அவ அந்த எங்களுடைய ஒரு என்ன சொல்றது அந்த
அது அந்த வீட்டு திட்டம் சொல்லி அரசாங்க வீட்டு திட்டம் சொல்லி அந்த அவங்க அந்த போட் ஒன்று இருக்குது, இப்போ இருக்குது வீட்டை நான் பத்திரமா வச்சுக்கேன்.
போட் ஒன்று இருக்குது, அது அப்படி எங்கள்கிட்ட
கடந்த கால வாழ்க்கையை மறக்கக்கூடாது. அவன் வீட்டு திட்டம் அரசாங்கத்தால் தந்தாலும் அது ஒரு உங்களுக்கு பெரிய உதவி.
உதவி, அதனால நாங்க அதை மறக்க மாட்டோம். அப்ப அந்த டைம் இவர் பொயில வேலைக்கு போய்க்கல, அந்த பொயில வேலை செய்யறவங்க எல்லாருக்குமே நான் சமைக்க வலிக்கிட்டேன்.
சமையல்
சமைச்சு 2-3 தரம் சாப்பாடு கொடுத்த உடனே 3 நேர சாப்பாடும் சமைக்க வலிக்கிட்டேன்.
காலமை சாப்பாடு மத்தியான சாப்பாடுன்னு சமைக்கும்.
அப்ப எனக்கு நான் சமைக்க வலிக்கிட்ட எனக்கு தா உனக்கு தா எனக்கு தா அப்படின்னு சொல்லி எல்லாருமே கேட்டு இவர்
எல்லாரும் கேட்டாங்க, எனக்கு தாரியோ உனக்கு தாரியோ சாப்பாடு. மேசம் வேலைக்காரர், அந்த ஹரி இன்ஜினியர், இந்த வேலைக்காரர் SS மண்டபம் எல்லாம் கிட்டமட்ட அத்திவரம் கட்டைக்கு ஒரு ஏதாவது 120 150 சாப்பாடு எல்லாம் சொல்லுவாங்க.
நாங்கள் வந்து எங்களுக்கு சாப்பாடு வந்து வீணாகாது, ஒரு நாளும் வீணாகாது. வீணாயினாலும் நான் அதை எங்களோட தெரிஞ்சவைகளுக்கு எல்லாம் கொடுத்துருவேன். அப்படி என் சாப்பாடுண்டா டேஸ்டா இருக்கும்னு சொல்லி சொல்லி அதோட தான் இப்படி எல்லாம் எனக்கு சமையல்னு தெரிஞ்சு எனக்கு நான் ஃபேமஸ் ஆயினேன்.
அதுல என்ன அந்த சமையல் பழகினதுக்கு காரணம், அந்த வீட்டை சமைச்சு சமைச்சு 10 பேருக்கு சமைச்சு 20 சமைச்சு 30 சமைச்சு கடைசியா 150 200 பார்சல் சமைச்சு அந்த டைமுக்கு கொண்டே கொடுக்கணும்.
30 சமைச்சு 200 எல்லாருக்குமே
கட்டி கொண்டே அங்கே 10 இங்கே 10 அங்கே 20ன்னு சொல்லி அந்த டைமுக்கு ஒரு மோட்டர் சைக்கிள் நின்றது கொண்டே கொடுத்து
இவர் போய் எல்லார்டையும் முடிய காத்தால போய் ஆர்டர் எடுத்துட்டு வந்துடுவார். கோல் மடிச்சு சொல்லுவிடம்
இப்போ இந்த கோல் பண்ணுவாங்க. 9 மணிக்கு முன்னே கோல் பண்ணுவாங்க. எத்தனை பார்சல்
பனை அடிக்கிறாக்கள் எல்லாருமே 25 தனக்கு அங்கால பார்த்தா 35 வேணும். அங்கால ரோட்டில் வந்து எங்களுக்கு தாறுகள் ஊத்துறாக்களுக்கு சொல்லிவிடும் தனக்கு ஒரு 19 பார்சல் வேணும்னு சொல்லி அப்போ நாங்கள் எல்லாம் கணக்கு எல்லாம் குறிச்சு போட்டு டக்குண்டு சோறை போட்டுருவோம்.
9 மணிக்கும் 1 மணிக்கும் எல்லாம் இவ்வளோ வேலையும் செய்யணும். 150 சமைக்கணும்.
எங்களுக்கு சில வழியில 10 மணிக்கு கோல் அடிச்சு சொல்லுவினோம். அப்போ டக்குன்னு எங்களுக்கு சாப்பாடு காணான்னு சொன்னா கறி காணும் தானே ரெண்டு பேரும் டக்குண்டு நாங்கள் வேற வெள்ளை சோறோ என்ன தேனாலும் டக்குண்டு போட்டுடுறது.
கறி காணும் நாடக அரிசியை கொஞ்சம் போட்டு
அதே மாதிரி நாங்கள் கஷ்டப்பட்டு பார்சல் எல்லாம் காட்டி
படாத கஷ்டம் இல்லை. எல்லா இரவு சாப்பாடு இரவு படுக்க 11 12 ஆக முடிய 4 மணிக்கு கிளம்பணும். காலமாக சாப்பாடு செய்யணும்.
அதுல இவன் அக்கா ஒரு ஆள் வருவா, எங்களுக்கு ஒரு பெரிய மாமர் வருவினம் எல்லாம் செஞ்சு தருவா. அப்படி இருந்தபடியே தான் கொஞ்சம் எங்களுக்கு எனக்கு ஹெல்ப்பாக இருந்தது. நான் ஒரு பிடிக்க இல்லை, அவையில் வந்து ஹெல்ப் பண்ணி தருவினம். இப்படி ஒரு சம்பலுக்கு ஒரு ஒரு வெங்காயம் பட்டு வேணும்னு சொன்னா சம்பல் வேலையெல்லாம் கொஞ்சம் சரியான ஒரு கஷ்டம் தானே. அவள் வந்தாயிலே இருப்பா, டக்குன்னு கொடுப்பேன், டக்குன்னு வட்டி தருவா. மிச்சமெல்லாம் நானே செய்து எல்லாம் செய்து சரியா மேசைக்கு 12 மணிக்கு வைப்பேன் சாப்பாட்டை. இவரும் சேர்ந்து நானும் சேர்ந்து 3 பேப்பரை விரிச்சு போட்டு
கொப்பியை பார்த்து லிஸ்ட்டை பார்த்து இன்னும் இன்னும் இவ்வளோ கட்டி கட்டி மார்க் பண்ணி மார்க் பண்ணி ஒரு அரைவாசி கட்டி முடிய நான் கொண்டு போயிடுவேன்.
ஒரு மாதிரி
நீங்கள் பாசல கட்டுங்க, நான் கொண்டு கொடுத்துட்டு ஓடியாருண்டு. அப்படி படாத கஷ்டம் இல்லாமல் பட்டு பட்டு
சேர்ந்து நான் தான் தனியா இவர் போன பிறகு நான் தான் தனியா பாசலை கட்டி அவ சின்னால் 2.5 வயசு குழப்படி செய்வா.
குடிப்போம். விளையாடுங்க, ஆட்டோ கிடக்கு விளையாடுங்க.
ஒரு மாதிரி சமாளிச்சு சமாளிச்சு எல்லாம் கஷ்டப்பட்டு எல்லாம் முடிச்சிட்டு இருப்பேன்.
வாங்க தண்ணி எடுத்து நாங்கள் இருக்கா?
அப்போ பிறகு சரி சரின்னு சொல்லி எனக்கு சரியான வேதனைகள், என்ன செய்யறது, இப்படி வீட்டு திட்டம் தந்துட்டோமே, நாங்க என்னென்னு வீடு கட்டி முடிக்க போறோமேன்னு சொல்லி கடைசியில அவாக்கு சின்னவ 2.5 வயசுல அவாக்கு மாப்பட்டி வேண்ற பால் மாவு பட்டி வேண்ற கூடி காசு இல்லாம சரியா அழுத நான்.
இல்லை இல்லை போட்டு வாங்க. இதால் போய் வாங்க, போட்டு வாங்க.
அழுததுக்கு பிறகு சரி கடவுளாலே எனக்கு தெரிவினம் தான், கடவுளாலே எனக்கு வெறுமன்னு சொல்லி நான் அப்படி அழுது அழுது ஒரு மாதிரி இவர் புறம் அந்த இடையில நான் வீட்டு திட்டம் கட்டின இடையிலையும் எங்களுக்கு அந்த சமைக்கிறது கொஞ்சம் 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 டல்லாக இவர் வேலைக்கு போயினவர். போன டைம் அவர் போயிட்டார் தானே. நானும் அப்ப
நான் வேலைக்கு போவேன். டக்குன்னு நம்ம வேலையால் காலம் 7:30 8 மணிக்கு போனால் டக்குன்னு 1:30 2 மணிக்கு வந்து நின்ற நிலையில சாப்பிட்டுட்டு யாழ்ப்பாணத்தில் போய் முட்டை எடுத்து கொண்டு வந்து முட்டை வியாபாரம் எல்லாம் கடைகளுக்கு எல்லாம் ஓடரில் போட்டு போடாது.
முட்டை வியாபாரமும் செஞ்சவர்.
ஒரு முட்டையை கொடுத்தா 3 ரூபா வர மாட்டேன். நான் ஒரு 1000 1500 முட்டை கொடுத்தா இல்லை வேறு. அப்படி இரவும் பகலும் உழையாண்டு உழைச்சி 2 பேரும் கஷ்டப்பட்டு
உழைச்சி உழைச்சு இந்த வீடு கட்டக்குள்ள என்ன சொல்றது 15 15 1 லட்சம் நல்ல ஒரு அப்படி 1,50,000 சொல்லி 75,000 சொல்லி பதிஞ்சு பதிஞ்சு நாங்கள் போமெல்லாம் கொடுத்து சரியா கஷ்டப்பட்டு போய் நின்று தான் இந்த காசு எடுக்கிறது. அப்படி அது கஷ்டப்பட்டதை நான் சொல்லல, அப்படி வந்ததால தான் இன்றைக்கு இப்படி இருக்கிறோம். அதுவும் நாங்கள் அந்த அந்த வீட்டு இப்போ தந்த வீடு கட்டின காணி வந்து எங்களுடைய அம்மா தான் தந்தது. அந்த ஒரு இந்த தந்தவியல் ஒரு உண்டமுக்கா பிறப்பு காணி வந்து அந்த உண்மையாக ஒரு ஃபேமஸான இடம் தான் அந்த இடம். அது இருந்தபடியாக தான் நாங்கள் இப்படி ஒரு வீடு கட்டுறதுக்கு ஒரு இதாக வந்திருக்கிறோம். நாங்கள் இப்படி இருக்கிற காரணமே அந்த காணி இல்லாட்டா நாங்கள் எப்படி இருந்திருப்போம் எங்களுக்கு
ஆனால் 6 வந்தாலும் எங்க வீட்டை பெரிய வெளிநாட்டுக்காரர்கிட்ட நாங்கள் கொஞ்சம் காசுல கவர்ச்சியா கட்டினாங்க.
கவர்ச்சியா கட்டினாங்க. ஆனா எல்லாரும்
பிளான் பண்ணி பிளான் பண்ணி பிளான் பண்ணி 5 வருஷம் கட்டினாங்க.
பிளான் பண்ணி பிளான் பண்ணி கட்டுறதுக்கு எங்கள்கிட்ட காசு இல்லை.
அந்த செய்யறத
அந்த என்னன்னு சொல்ல போனா இப்ப ஒரு கொஞ்சம் காசு வருது எனக்கு. இப்ப முட்டை வித்து அந்த கோழியெல்லாம் விற்பேன் ஒரு கட்டத்துல. என்னன்னு சொன்னா அது வந்து ரச்சி கோழிக்கு போயிடும். அந்த காசு அந்த விற்கக்குள்ள எனக்கு அந்த அது வந்து எனக்கு இந்த முதல் மாதிரி வந்துட்டுது. அதை வித்து அதை கோழியை ஒரு 100 கோழி வித்தேன்னு சொன்னா அதுல ஒரு 1.5 லட்சம் ரூபாய் காசு வருதுன்னு சொன்னா நான் டக்குன்னு என்ன செய்வேன், ஒரு லெவல் சீட்டு வேண்டுவேன். அந்த அப்படித்தான் அந்த ஒரு ஓடு வேண்டுவேன். இல்லைன்னு சொன்னா ஒரே ஒரு கதவு இப்படி ஒரு 15,000 வருதுன்னு சொன்னா ஒரு கதவு வேண்டுவேன். 6 மாசத்துக்கு ஒரு கதவு தான் போட்டுனா 2016ஆம் ஆண்டு இந்த வீடை கட்ட வலிக்கிட்ட நாங்கள் 21ஆம் ஆண்டு மட்டும் இந்த வீடு கட்டி முடிச்சோம். நாங்கள் அவ்வளவுத்துக்கு கஷ்டப்பட்டு வீடு கட்டி முடிச்சிட்டோம். ஒரு மாதிரி இப்போ ஓகே, இப்போ நாங்கள் இருக்கிற இதுகளெல்லாம் எங்களுக்கு சந்தோஷமா இருக்குது. இப்போ வந்து நாங்கள் என்றைக்கும் நாங்கள் டியூட்டி பால கூடி நாங்கள் முன்னுக்கு வந்தால் என்றைக்கும் நான் இப்படி பெரிய இதாக நான் இருக்க மாட்டேன். ஒரு எங்களோட கதையும் மாறாது, எங்களோட பேச்சும் பேச்சுன்னா கதை தானே, பேச்சும் மாறாது. அதை இப்படியே இருந்து கொள்ளுவோம் என்றைக்கும் இப்படித்தான். அது நீங்களும் நீங்கள் என்னோட இன்றைக்கு கதைச்சு பார்க்குற மாதிரி தான் நான் நீங்கள் இன்றைக்கு கதைச்சு பார்த்தாலும் நான் இப்போ இன்றைக்கு இப்போ 2025ஆம் ஆண்டு தர்மினி இப்படி இருந்தா தர்மினி வந்து 30ஆம் ஆண்டு
30ஆம் ஆண்டு இப்படித்தான் இருப்பா.
30ஆம் ஆண்டும் இப்படித்தான் இருப்போம். நீங்கள்
காசு பணம் எல்லாம் அடுத்த ஆட்டம் நான் மனுஷர் தான், மனுஷரை சம்பாதிக்கணும், அதான் பிரச்சனை.
இப்ப உங்களுக்கு தெரியும் நாங்கள் கொஞ்சம் இது இருக்கிறத விட நாங்கள் வசதியா வந்துட்டோம்னு உங்களுக்கு தெரிஞ்சாலும் எங்களோட கதை பேச்சு மாறவே மாறாது. நீங்க இருந்தா கேட்டுக்கொள்ளுங்க. நாங்க எப்பவும் எனக்கு அந்த எனக்கு ஒரு பக்கம் கவலையா இருக்குது, ஒரு பக்கம் சந்தோஷமா இருக்குது.
இந்த டியூட்டி பண்ணு, அதான் இந்த டியூட்டி பண்ணு செய்ய வலிக்கிட்டா அப்புறம் ஒவ்வொரு நாளும் எத்தனை ஒரு ஒரு இடத்து சூப்பராக இருக்குது, நல்லா நீட்டாக இருக்குது.
அப்படித்தான்.
இந்த புள்ள என்ன வீட்டை பாருங்க இப்படி வடிவாக இருக்குது.
ஓ
அந்த வீட்டை நான் ஃபுல்லாக காட்டையில சைட் பக்கம்
உண்மையா அந்த வீடுமே ஃபுல்லா கடை இல்லைன்னு சொன்னாலும் எங்களுக்கு அந்த கிளீனா வச்சிருப்போமே தவிர, ஆனா எங்களோட வீட்டுக்குமே எல்லாருமே வச்சிருக்கிற மாதிரி எங்க வீடு பெருசு இல்ல, எங்களுக்கு அது காணும்.
அங்கே போவோம்.
எனக்கு அது பெருசுதான். ஆனா எல்லாருமே இப்ப என்ன சொல்ற, இன்னும் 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 வசதியான ஆட்கள் இருக்கணும் தானே, அவியல் வச்சிருக்கிற எங்க வீடெல்லாம் பெருசு இல்ல.
எங்கன்னா மாளிகை இல்லை, அங்கே அந்த மாடி வீடு இல்லை. ஆனால் எங்களை மனதுக்கு அது வசந்த மாளிகை மாதிரி தான்.
எனக்கு அது மாளிகை தான், எனக்கு அது மாளிகை தான். ஆனா இருந்தாலும் எங்களுக்கு அது காணும்.
மாளிகை தான் எங்களுக்கு, அது மாளிகை தான்.
எங்களை விட கீழே இருக்கிறார்கள் எல்லாம் எவ்வளவோ கஷ்டப்படுதல். இப்போ உங்களுக்கு உறவுகளை நான் சொல்ற சொல்லு என்னன்னு சொன்னா, நான் யூடியூப்பால காசு எடுத்து நல்ல வருமானம் எனக்கு கணக்க வருதா என்று இருந்தால் நான் எனக்கு கீழே இருக்கிற மக்களுக்கெல்லாம் உங்களுக்கு முன்னாடியே வச்சு நான் உங்களுக்கு முன்னாடியே வச்சு நான் உதவி செய்ய தயாரா இருக்கிறேன் மக்களே.
நீங்கள் பார்ப்பீங்கள் தானே,
எல்லாம் உங்களோட கையில தான் இருக்குது. இன்றைக்கு நான் என் வாயால உங்களுக்கு சொல்ல சொல்ல அழுகதான் வருது. கண்டிப்பா நீங்களும் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நாங்களும் உங்களுக்கு உறவுகளா நாங்கள் எப்பவும் இருந்து கொள்ளுவோம்.
நாங்கள் டியூட்டி பால சம்பளம்னு எடுக்கல.
இன்னும் நாங்கள் எடுக்க இல்லை.
ஆனால் நாங்கள் யோசிச்சு பிளான் பண்ணி படிக்கிற பிள்ளைகளுக்கெல்லாம் எங்களை என்ற அளவு கொப்பியோ புத்தகம் கொடுப்போம்.
நாங்க உங்களுக்கு
நீங்கள் பாருங்க,
ஒவ்வொரு ஒரு வீடியோவா நாங்க போட்டு கொண்டிருப்போம். நாங்க இன்றைக்கு ஒரு கொஞ்சம் பேர் சரியா சாப்பிடாம இருக்கிறோம்னு சொன்னா நான் எங்கட வீட்டை வச்சு நான் அதுக்கேற்ற இது கொடுப்பேன். ஆனா ஒரு தட்ட காசு மாட்டி நான் கொடுக்க மாட்டேன் மக்களே.
எங்காண்ட உழைப்பில் பாருங்க, நாங்கள் செய்வோம்.
எங்கட வருமானம் எங்களுக்கு எப்ப யூடியூப்பால வருமானம் வருவதோ நாங்கள் அது எவ்வளவு வருவதோ அதையும் பார்ப்போம். எங்களுக்கு ஒரு சின்ன சப்போர்ட் வேணும் மேன் மக்களேன்னு சொன்னா எங்க இல்ல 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 ஏன் சொல்றேன்னு சொன்ன மக்களே, நாங்கள் வந்து இப்படி எல்லாம் இப்பதான் நாங்க தொடங்கி இருக்கிறோம்.
அவ்வளோ கொடுக்குறாண்டில மிஞ்சி தான் தானம்னு சொல்லி.
எங்களுக்கு சரியான சிலாவு எங்களை பார்க்க போய்களோ உங்களுக்கு இப்ப உங்களுக்கு பார்க்ககளோ எங்களை ஒரு வசதியா இருக்கலாம். நாங்கள் ஒரு நடுத்தரமா போய் கொண்டிருக்கிறோம். இவ்வளவுதான் வீடு வாசல்ல இருக்கிறோமே தவிர நடுத்தரமா போய் கொண்டிருக்கிறோம், கஷ்டப்படுறோம். ஓகே, அந்த கஷ்டத்துக்கு கடவுள் எங்களுக்கு இதை அனுப்பிப்பாரு, எங்களுக்கு இதா கண்டிப்பா அனுப்பி
கண்டிப்பா இப்ப நாங்களே இந்த இதுல கதைச்சினு சொன்னா உங்களுக்கு வந்து எங்களை பற்றியும் எங்களோட வாழ்க்கை வரலாறு நீங்க பார்க்குற உறவோட அனைவருக்கும் தெரியாது.
தெரிய வேணும்.
இதை பார்த்தாரா நாங்கள் என்ன இடத்துல இருந்து எப்படி வந்த நாங்கள் நார்மலா உண்மையாவே எல்லாரும் முன்னேறி வரலாம், கஷ்டப்பட்டு வரலாம்.
அடுத்தது மக்களை இன்னும் ஒன்று சொல்ற மக்களை, இப்ப நான் எல்லாம் இப்ப யூடியூப் சேனல் ஒன்று ஆரம்பிச்சு இவர் கொஞ்சம் இதெல்லாம் செய்து முடிப்பாயாண்டு கேட்கவும் நான் சொன்னேன் எனக்கு சரியான விருப்பமா இருக்குது, நான் செய்ய போறேன்னு சொல்ல இவர் ஓமட்டு சொல்லி போட்டு எந்த வார்டில் நிற்பார்.
என்ன நான் உடனே ஓமன் சொல்லி போட்டேன்.
நாங்கள் இஸ்டாலில் வீடியோ செய்யக்கலாம் போய் என் இஸ்டாட் வீடியோ பாருங்க மக்களே, எனக்கு சரியான டல்லா இருக்கும், வீடியோவை செய்ய தெரியாது, அதுல எல்லாம் எனக்கு வாயால சொல்லவும் தெரியா கதைக்கவும் தெரியா. முதல்ல நான் செய்ய ஒரு 5-6 வீடியோ போட்டு கொண்டு கேட்கல புடட்டு ஒன்று பார்த்துட்டேன் மக்களே. ஏன்னு சொன்னா ஏன் அந்த வேலைன்ற மாதிரி இருந்தது.
ஏன் இந்த வேலை என்ற மாதிரி வந்துடுது.
ஏன்னு சொன்னா எனக்கு டல் ஆயிட்டுது, இது இப்படி நான் கதைக்க மாட்டேன், இப்படி எல்லாம் செய்ய மாட்டேன்னு பேர்ந்து தான் நான் ஒரு 15 வீடியோ போட்டதுக்கு பிறகுதான் எனக்கு
ஒவ்வொரு வெளிநாட்டுக்கு உறவுகள் எல்லாம் எடுத்து நல்லா இருக்கு தர்மணி, எங்க சூப்பரா இருக்கு, இப்படியே செய்யுங்கோ.
அடுத்தடுத்து எனக்கு சூப்பரா இருக்குன்னு சொல்லி என்ன என்ன உயர்த்தி உயர்த்தி விட்டது எங்களை உறவு எல்லாம் நீங்கள் தான் மக்களே, மக்களே உறவு எல்லாம் எனக்கு மக்கள் மக்களே என்ன வருது, மக்களேன்னு சொல்ற சில பேருக்கு பிடிக்குது இல்ல. உறவுகள்லாம் ரெண்டைக்கும் எல்லாரும் உறவுகள்லாம். சொல்லுங்க.
அதான் அப்படியே நாங்கள் பாருங்க அந்த இடத்துல இருந்து தர்மணியின் முயற்சியாலேயும் எந்த முயற்சியும் தான் தர்மணியின் முயற்சியும் தான் முயற்சியால இன்றைக்கு இப்படி வந்திருக்கிறார். நீங்கள் எல்லாரும் முன்னேறலாம், மனம் இருந்தால் முன்னேறலாம்.
அதைத்தான் சொல்ல வந்தேன் நான். இன்னும் ஒன்று உங்களுக்கு சொல்ல போறேன்னு சொன்னா, நீங்கள் நான் உங்களுக்கு சொல்றதை ஒன்றுதான், பொம்பளையலா இருந்தால் ஆம்பளையலை முன்னுக்கு கொண்டு வர வச்சு ஓவண்டே சொல்லி செய்ய வைக்கிறதெல்லாம் பொம்பளையலாகிய கையில தான் இருக்குது. அந்த என்னன்னு சொல்றது, சில பேர் வந்து கஷ்டத்துல அந்த என்னன்னு சொல்றது தற்கொலையாக்கி போற இதுகளெல்லாம் பண்றீங்க, அப்படியெல்லாம் செய்யாதேங்கோ. கண்டிப்பாக என்ன மாதிரி நீங்களும் செய்யுங்கோ. அப்படி ஒரு இப்படி என்ன மாதிரி ஒரு இதுல வந்தீங்கன்னு உங்களுக்கு அது அதால தான் நான் உங்களுக்கு எல்லாம் சொல்லி காட்டி கொண்டிருக்கிறேன் மக்களே.
சிறு சிறு கைத்தொழில்களை செய்யுங்கோ. ஒரு
ஏதாவது உங்களுக்கு தெரியாது எனக்கு கைத்தொழில் செய்ய போறேன் தர்மினி உங்க எனக்கு நீங்க என்னதான் செஞ்சா நான் முன்னுக்கு வரலாம்னு சொல்லி நீங்க எனக்கு ஒரு கோல் தாங்கோ, உடனே நான் கண்டிப்பா உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவேன் கண்டிப்பா.
உண்மையா தொழிலே அந்த தட்டவடையெல்லாம் நாங்கள் ஸ்டாப் பண்ண தருமணி ஒரு வீட்டை வந்து பார்த்து பார்த்து 2 நாள் பாரு
இவர் சொல்லுவார், நீ இது இந்த தட்டை வடை எல்லாருமே கேக்கு அவ்வளோத்துக்கு சரியில்லை, ஒண்ணும் இல்லை,
செய்த ஸ்டார்ட்ல நாங்கள் கொண்டே கொடுக்க கடைக்காரன் வாங்க மாட்டானாம்.
கால் புறாக்குது கால் புற.
அப்படி இருந்து இப்ப வந்து முழுக்க நேற்று இன்றைக்கெல்லாம் 3-4 பேர் வீட்டை லைன் லைனா லைன் லைனா வடை ஓடர்.
இவர் சொல்லுவார், நீ இது செய்ய மாட்ட, இஷ்டால என்ன அள வச்சவர்னு சொன்னா நீ இது செய்ய மாட்ட, சும்மா சிம்பிளா துவங்கி நான் தட்டவடியா. இப்போ இவர் சொல்ல எனக்கு டல்லாயிட்டுதான். அப்ப நான் சொன்னேன், நீங்கள் இப்படி சொன்னீங்கன்னு சொன்னா என்னால என்ன செய்ய முடியும், என்னால இயலாது. நான் வீட்டு திட்டம் கட்டி 5 லட்சம் ரூபாய் லோன் எடுத்து நான் அதை வச்சு கட்டி முடிக்க வேணும். அப்ப எனக்கு இவர் இயலாது. அப்ப இவருக்கு சொன்னேன், நான் கண்டிப்பா நான் இதை செய்ய தொடங்க போறேன்னு. இவர் திருப்பி திருப்பி எனக்கு டல்லா கதை சொல்ல, நான் சொன்னேன், இப்படி கதைக்காதேங்க கொண்டு அந்த சொல்லுவார், சரி ஏதாச்சும் செய்யண்டு. இப்போ அந்த உஸ்டாலில் புளியா குழைச்சு எல்லாம் செய்ய வலிக்கிட்டான். அந்த அந்த நான் என்னன்னு சொல்றது, அந்த என் மன தைரியத்துல இருந்தபடியா தான் இன்றைக்கு செஞ்சே ஆகணுமென்றதுக்கு மத்தியில இப்படி எல்லாமே செய்த வலிச்சுட்டு
மேலே உறுதி இந்த தட்டை இருந்தாலும் எங்க இடத்துல நான் ஃபேமஸ்.
இப்ப வந்து எங்கட பருத்தித்துறையில வந்து உண்மையா நாங்க செய்ய உங்களுக்கு பெருமையா சொல்லக்கூடாது, அந்த எங்கட தட்டை வடை வந்து ஃபேமஸ் ஆயிடுச்சு.
ஆனால் அங்கே வடை சாப்பிட்டு எல்லாருக்கும் நீங்கள் உறவுகள் எல்லாரும் அடுத்து பாசல்ல சாப்பிட்டு நீங்கள் உங்களுக்கு தெரியும் வடையை பற்றி ஒரு கொமெண்ட் எழுதிருங்க.
ஒரு கொமெண்ட் வந்து போடுங்க மக்களை.
இந்த வடையை பற்றி ஏன் நான் சொன்னேன்,
சாப்பிட்ட எல்லோருமே என்னோட எடுத்த பொருள்களை எல்லாரும் இந்த வீடியோ பார்ப்பீங்க. என்னோட எடுத்த பொருள்களை பற்றி நீங்கள் ஒரு கால் எனக்கு கமெண்ட்ல போட்டீங்கன்னு சொன்னா எங்களுக்கு
நேற்று ஒரு அம்மா போட்டோ என்ன இந்த சொன்ன நேரத்துக்கு சொன்ன மாதிரி பாசல் அனுப்பி இருக்கிற வெரி குட்டாண்டு ஒரு இங்கிலீஷால போட்டோ எனக்கு அது டக்குன்னு சொல்ல தெரியல. அப்படி ஒரு நல்ல ஒரு இதாக சொன்ன ஒரு அம்மா.
ஓகே எல்லாமுமே சப்போர்ட் பண்றீங்க நல்லா. நான் இருந்த இப்படியெல்லாம் 3 மாசம் தான் நாங்கள் யூடியூப் தொடங்கி இப்படி இவ்வளோத்துக்கு வந்துட்டோம். இருந்தா
வேற அந்த யூடியூப் எல்லாம் செய்யாடு நாங்கள் இன்றைக்கு இந்த இடத்துக்கெல்லாம் இப்படி வந்திருக்க மாட்டோம்.
வரமாட்டோம், இப்படியெல்லாம் வரமாட்டோம்.
இது ஒரு சந்தோஷமான வாழ்க்கை என்ன.
நீங்களே எங்களை பார்த்துருக்க மாட்டீங்க. என்ன
ஓ இப்படி ஒரு சந்தோஷமான வாழ்க்கை, இவ்வளோ உறவுகள் கிடைச்சி இவ்வளோ எல்லாம் பார்த்து இப்படி வாழ்றது உண்மையா ஒரு வெரி குட். யூடியூப் பண்றது எதே நல்லதா நினைச்சா எல்லாம் நல்லதுதான்.
பானு அந்த பேக்கத்துக்கு இங்கே வைங்க. அப்படி அவியில பேருங்க அங்கே 2 பேரும் இருந்தெல்லாம் விளையாடினா நல்ல ஒரு சந்தோஷமா இருக்குது. பாத்தீங்களா? மேலே வைங்க, மேலே வைங்க பேக்குக்குள்ள. சரி ஓகே, வீடியோ வந்து கூடிக்கொண்டு போவோம். இந்த கவர் சொன்ன எனக்கே தெரியாது.
நான் இவங்க சொல்லல வாங்குவோம் என்னென்றாலும் ஒரு பிளான் கொடுப்போம்.
ஆனா அதை சொல்லி தான் கதைக்கிறேன்னு சொல்லி வந்தவர் கதைச்சதெல்லாம் நான் தானே.
ஆறுண்டாலும் ஒரு ஆள் கதைச்சா நான் அதை எடுத்து அந்த மெதட்டை எடுத்து கொடுத்து விட்டா கதைச்சா சரிதானே.
எனக்கு வந்து கவலைகள் வந்து மனசுக்குள்ள இருந்துச்சுன்னு சொன்னா யாருக்கு சொல்றேன்னு தெரியாது. அதனால உங்களுக்கெல்லாம் சொல்லிட்டேன் உறவுகளே.
இன்றைக்கு எவ்வளோ உறவுகள் எவ்வளோ விதம் விதமாக எடுத்து எவ்வளோ எல்லாம் சப்போர்ட் பண்ணி சும்மா வெரி குட் யாருமே வெரி குட்னு கேட்க சும்மா அவ்வளோ சந்தோஷமா இருக்கு.
எத்தனையோ உறவுகள் எங்களுக்கெல்லாம் நல்லா சப்போர்ட் பண்றீங்க, சந்தோஷம்.
என்னடா அப்பா இது சூப்பர் நீட் என்ன நீட் அப்படி இப்படி சாச்சா அந்த மாதிரி வாங்க.
நீட்டெல்லாம் சொல்லி நல்ல சூப்பரா
கேட்க கேட்க உண்மையா எனக்கு என்ன அவ்வளோ ஒரு
இவருக்கு இப்ப பார்க்க போனா நான் யூடியூப் தொடங்க கேட்கல, அவர் ஓகேன்னு பண்ணிட்டேன். இருந்தாலும் இவ என்னன்னு செய்து முடிக்க போறான்னு சொன்னதுக்கு இன்றைக்கு அவருக்கு நல்ல சந்தோஷம். இன்றைக்கு என்ன மாதிரி இருக்கு உங்களுக்கு சந்தோஷம்?
உண்டாக்க நான் நல்ல அதான் நல்ல சந்தோஷம் என்ன எல்லாம் உண்மையாகவே.
இன்றைய சந்தோஷம் அது கூடி என்னாலதான் சொல்லலாம். என்ன நானே
ஓ அதான் நான் அதான் முந்தி பழைய காலத்தை சொன்னோன்னு இல்லையா, ஆவதும் பெண்ணாலே அவன் அழிவதும் பெண்ணாலே என்று.
அழிவதும் பெண்ணாலே.
ஒரு பொம்பளை நச்சா எல்லாம் செய்யலாம். முன்னத்திரம்
உண்மையா அதை சொல்லிட்டு விட்டுட்டேன். அந்த கஷ்டப்பட்ட பொம்பளையால் வீணா தற்கொலையால் சொல்லி போகாதேங்க ப்ளீஸ். என்னன்னு சொன்னா இப்படி ஒரு நீங்க சொந்த தொழில் என்ன மாதிரி செஞ்சீங்கன்னு சொன்னா சும்மா ஒரு பருப்பு சர கூடி நீங்க சும்மா பருப்பு சின்ன குட்டி சரைய கூடி பேக் பண்ணி வித்து நீங்க முன்னுக்கு வரலாம். அந்த அளவுக்கு நீங்கள் வாங்கோ, கணக்கு
கணக்க தொழில் இருக்கு. பருப்பு பேக்கெட் போடலாம், இந்த தட்டை வடை சுடலாம், அந்த பலகாரங்கள் ஓடுறது செய்து
நீங்க வாங்க. என்னுடைய தொழிலை நான் விட்டு தருவேன், கண்டிப்பா விட்டு தருவேன். வாங்கோ, கேளுங்கோ, கதையுங்கோ, தொழில் செய்யுங்கோ, முன்னேறுங்கோ. இவ்வளவுதான் நான் சொல்வேன் உறவுகளே. கண்டிப்பா வெளிநாட்டுல இருக்கிற உறவுகளா இருந்தாலும் இங்க யாரும் கஷ்ட உள்ளூர்ல வந்து கஷ்டப்பட்டது உங்களுக்கு தெரியுமா இருந்தா என்னட்ட வந்து தொடர்பு கொள்ள சொல்லுங்க.
உள்ளூர்
நான் எனக்கு வந்து உண்மையா ஒருத்தர் வேறு யாருமே எனக்கு உதவி செய்ய தேவையில்லை. ஆனா அவியலுக்கு சொல்லிக்கல என் யூடியூப் சேனலையும் பார்த்து உதவி இந்த எங்களுக்கு மட்டும் சப்போர்ட் பண்ண சொல்லுங்க. நானும் அவியலுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணி என்னால் என்ற அவியலுக்கு ஒரு இதை நான் செய்து காட்டி கொடுப்பேன்.
நாங்கள் இந்த யூடியூப்ல முதல் மாத சம்பளம் எடுக்கையில் எடுத்து பாருங்க, நாங்கள் என்ன செய்யணும்னு பிளான் பண்ணியிருக்கிறோம்.
இவ்வளவு தான். நான் முதல் மாத சம்பளத்துல நான் சின்ன ஒரு வீடியோ கூட தயாரா இருக்கிறேன். அதை நான் இப்ப சொல்லி காட்டக்கூடாது. நாங்கள்
அது இன்னும் மேக்சிமம் நாங்கள் இன்னும் ஒரு மாதம் எதிர்பார்க்குறோம்.
எங்களுக்கு உண்மையா தெரியாது, சந்தோஷம். எனக்கு யூடியூப் சேனல் வந்து இவர் இஷ்டால சொல்லுவார், உங்க யூடியூப் நீ யூடியூப் சேனல் செய்யணும், ஆனா எனக்கு காசு வேண்டாம்னு சொல்லுவார். இப்ப அவருக்கு அந்த ஆர்வம் கூடிட்டது. என்னன்னு சொன்னா ஓகே காசு வந்தா நான் இவருக்கு நடுவே சொல்றேன், நான் இப்படி இருந்த உண்மையா சொல்றேன், அவர் நானும் தானா, நாங்கள் இப்படி இருந்தபடியா தான் இன்றைக்கு இப்படி முன்னுக்கு வந்திருக்கிறோம். பிள்ளைகளுக்கும் தேவையான இதுகளையும் வேண்டி கொடுத்து கொண்டு இப்படி சந்தோஷமா இருக்கிறோம். இன்றைக்கு பாருங்க, இவ்வளவு வீட்டுல வேலை இருக்கத்தக்கதா இன்றைக்கு வந்து நாங்க நடுவிலுமே வீட்டுக்குள்ள இருக்கிறது வந்து சந்தோஷமா இல்லை தானே. அப்ப இப்படி இப்படி இடங்களுக்கு வந்து உங்களுக்கு ஒருக்கா இடங்களை காட்டி இப்படி ஒரு சந்தோஷமான செய்திகளை உங்களுக்கு சொல்லி எங்களுக்கு நீங்க திருப்பி எடுத்து எங்களுக்கும் இப்படி தலைமை நல்ல இடமெல்லாம் கொண்டே காட்டி இருக்கிறீங்க. அந்த சந்தோஷமான செய்தியை நாங்கள் கேட்டு
மற்ற தம்பிக்கு இந்த மண் விருப்பம்.
மண்ணண்டா இவருக்கு நல்ல விருப்பம். நடுவ அழுவார் வீட்டு, எங்களோட எல்லாம் மண்ணே இல்லை. இருந்த ஒரு சொட்டு நிலத்தை கூடி அதை கொங்கிரீட் ஆக்கி விட்டுட்டோம். இன்னும் பார்க்க போனா எங்களோட வீடு வந்து இன்னும் மேல இருக்கு. இருந்தாலும் நாங்களும் முன்னுக்கு வரைக்கும் செய்வோம்னு சொல்லிக்கொண்டு இந்த வீடியோ முடிச்சு கொள்ள போறோம். என்ன
ஓகே, இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்ளலாம். பார்க்குற எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க.
சப்போர்ட் பண்ணுங்க.
ஓகே, ஆ
சரியா? ஓகே உறவுகளே, நாங்க இந்த வீடியோ முடிச்சு கொள்ள போறோம். யாராவது புதுசா இந்த வீடியோ பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஓகே, இவ்வளவுதான். இந்த வீடியோ முடிச்சு கொள்வோம்.
பாய்.
பாய். தம்பி பாய் சொல்லுங்க.
தம்பி பாய் சொல்லுங்க ஒருக்கா. நான் இப்ப விளையாடுவோம், நீங்கள் பாய் சொல்லுங்க ஒருக்கா, பாய் சொல்லுங்க.
தம்பி பாய் சொல்லுங்க. ஒருக்கா பாய் சொல்லுங்க. நாங்க பாய் சொல்லுங்க. பாய் சொல்லிட்டு
Right right, okay, bye.
okay, bye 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 bye.